வலி உனக்கு இப்ப வந்ததப்பா நெஞ்சு வலி, நெஞ்சு வலி.
அண்ணா கோமாளிண்ணா, அவன் செத்தவருக்கு பிள்ளைங்க குட்டிங்க இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஓய்,
அதனால ஏதோ ஒப்பேர் காட்டு ஒப்பேர் பாட்டு பாடி
கோடி கடைகளிலே குடிக்கும் கடை எந்த கடை? ஐயா, சேலத்துல இருக்கும் அஸ்தம்பட்டி கோட்டர் கடை. முருகா முருகா குழந்தை ஆண்டவன் மகாராஜா, உனக்கு என்ன ஆறுதல் வேணுமோ நான் கொடுக்குறேன். ஆனா என்ன அடிக்காதீங்க.
செக் பண்ணி பாடுறா கோமாளி, செக் பண்ணி பாடுறா.
ஆ
உசுருக்குதா இல்லைன்னு பாருண்ணா. என்ன உசுறு
இல்ல இல்ல எல்லாமே இருக்குதுங்க. உசுரெல்லாம் போய்கிட்டு இருக்குது, நாடியெல்லாம் போட்டு
அடோயப்பா
கையை ஆட்ட இல்ல அறுத்துட்டு.
அடோயப்பா
ஏய், என்னடா இது அடிக்குது? அப்படி இருக்கு. மகாராஜா, நான் உன்னுடைய சிஷியன். ஆனா என்ன அடிச்சிங்களாக்கா ஆயா காளியாத்தா கிட்ட சொல்லிவிடுவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது. அதிகமா நான் சாமியைத்தான் சொல்லுவேன். What in mean?
வாடாங்க வாடாங்க வாடாங்க. போடுவாய போடுவாய முன்னாடி போடுறான், முன்னாடி போடு, பின்னாடி உக்கார. எந்த மேல உக்கார உக்கார. எந்திர மேல எந்திரா மூடுற வாய முன்னாடி. நான் யாரு? என் பேர் என்ன? என்னுடைய குலகத்திரம் என்ன? என் நாடு நகரம் என்ன?
ஆ
என் தாய் தந்தைகள் யாரு?
ஆ ஆ மகாராஜா இருங்க, பேச சாமியே.
பேசடா பேசடா.
மகாராஜா இருங்க, யாரும் சத்தம் போடாதீங்க. இருங்க. ஒரு மனுஷன் வந்தா நான் யாரு, எங்க அப்பா அம்மாரு, நான் எந்த குளங்கூதியில பொண்ணவன்னு கேட்டா நான் வரேங்க வரேங்க மகாராஜா, ஒரு நிமிஷம் இருங்க மகாராஜா.
வாங்க மூடுற வாய மூட.
நான் வந்து ஆ ஆ.
மூடாய போடா, மூடாய. இப்படி உட்காரு.
வேற ஆள் வச்சுக்கிறேன்.
டேய் வாடா, உங்க அக்கா புல் புல் தரா. வாங்க.
போறோம்.
நான் யாரு?
ஏங்க உன் பேர் என்ன?
என் பேர் என்ன? என்னுடைய குலகத்திரம் என்ன?
உன் குளம் கூது
என் நாடு நகரம் என்ன? என் தாய் தந்தை யாரு? பேசுடா பேசுடா, உங்க அக்கா புல்லா.
பேசுற கொம்மால ஓக்காக்க.
என்ன பேச?
இல்ல மகாராஜா, தரல.
கண்ணா தூக்கிட்டு வர, கண்ணா தூக்கிட்டு வர, கள்ள தூக்கிட்டு வரியா?
இருங்க மகாராஜா. மகாராஜா பெரியவங்க நீங்க, நீங்க போய் ஒரு பத்து கால் பூச்சி அடிக்கலாமா?
நல்லா சரி.
அடே அப்பா, பல்ல அழகு பாத்தீங்க.
அப்படி என்ன
இருங்க, ஒரு மணி சங்கா ரெண்டு மணி சங்கான்னு பார்க்கலாம்.
வேண்டாம்? அழ அழகடா,
ஓ சிரிப்பா அழகு தான் நான் சொல் நான் சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஏங்க அடிக்கிறீங்க?
அழகடா, அழகடா.
உன் முடி அழகு இருக்குதே, அத சொல்றத கேளுங்க.
ஆமா,
ஏ கோமாளி, என் மூஞ்சில முடிச்சு எப்படிடா?
மத்தாளக்காரன் கம்மன் அது உன் மூஞ்சில பொண்டை போகிற புண்டை போட்டு கம்மன் இங்க நில்லுங்க.
டேய், கவுண்டர் வாங்கிட்டு வாடா, கவுண்டர் வாங்கிட்டு வாடா.
உன் அழகு இருக்குதுல்ல
டேய், வாங்கிட்டு வாடாங்க. அத வாடா, வாங்கிட்டு வா.
இவங்க.
ஏ
ஓ அடிச்சா தான் காசு கொடுக்கணும். ஆ அப்படி சொல்லு. அடிக்கிறவனை காசு கொடுத்து அடிக்க வைக்கிறது தான். இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. அதை கரெக்டாக உருவாக்கிவிட்ட பத்தியா?
எல்லாம் கொண்டாங்க. ஜோர கை தட்டு, ஜோர கை தட்டு.
பாத்தீங்களா? அடிச்சா ஆள் வச்சு அடிக்கிறோம்ல நாம, அதே மாதிரி அவர் ஆள் வச்சு என்ன அடிச்சுக்கிட்டாரு. இருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது.
எவ்வளவு காய்ச்சி வருதா? டேய், எவ்வளவு காய்ச்சி வருதா அவ்வளவு அடி கோமாளிக்கு.
ஓய் ஆ ரைட், சரி மக்கா.
பத்து ரூபா வந்திருக்குது. எத்தனை எத்தனை?
ஆ இருங்க மக்கா, இருங்க இருங்க, அடிக்காதீங்க. இங்க பாருங்க, நாளைக்கே எங்க வீட்டுக்காரி என்ன கேட்பா,
யா
இருக்கிற தக்காளி பிதுங்கி போச்சுன்னா விவேக்கு சொல்ற மாதிரி என்ன.
டேய், தேவலோகத்தில் குடியால், இந்த பூலோகத்தில் குடியால், இந்த சபையில் ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்வி ஆளுகள்.
தேவர் சபை, ராச சபை. ஆ ஆ இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் சைலண்ட். ஒரு விண்ணப்பம்.
என்ன
ஆறு சாஸ்திரம் பண்ணுனீங்க ரைட்டு. நான் எங்க அம்மாளுக்கு ஒரு சாஸ்திரம் பண்ணி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கடன் விட்டாங்க. உனக்கு ஆறு சாஸ்திரம் பண்ண எத்தனாயிரம் கடன் வந்த?
புராண சாஸ்திரங்கள் ஆறா? அறுவ கட்டவனே.
இருங்க இருங்க, எப்படி சொல்லணும்னு கேளுங்க. ஆறு சாஸ்திரங்கள்.
புராண சாஸ்திரங்கள் ஆறு,
ஓ புராண சாஸ்திரங்கள் ஆறு, அறுபத்தி நாலு கிழவி காணா.
அறுபத்தி நான்கு கல்வி நாணயங்கள். எங்க வாடா குட்டி, வா வாடாங்க.
பன்னெண்டு பேர் தான் இருந்தாங்க. நான் வரலைங்க.
வாடா.
சொல்லுங்க, உன்னுடைய பேரு? கலையரசன். அகோதி எப்படி என்னவென்றால், இதோ கலையரசன் அவர்கள் என் வேடத்தை பாராட்டி இதோ அவருடைய சொத்துல இருந்து ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.